Hi, hello, good morning everyone. எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் வேலையில் பிஸியாக இருப்பீங்க. எனக்கும் கொஞ்சம் காலையில் ஒர்க் இருந்தது. ஸோ அதெல்லாம் முடிச்சுட்டு இப்போ தான் அந்த வீடியோவே எடுக்க முடிஞ்சது. இன்னைக்கு எல்லாரும் ஜாலியாக ஆஃபீஸ் போயிருப்பீங்க. எப்பவும் நான் சொல்கிறது தான், பாசிட்டிவாக இருங்க, நெகட்டிவான விஷயங்களை தூக்கி போடுங்க. இல்லை இல்லைன்றதை தூக்கி போட்டுட்டு இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ பாருங்கள். வாழ்க்கை உங்களோடது, நீங்கள் நினச்சா எல்லாத்தையும் செய்யலாம். சரி, இன்னைக்கு நம்ம பேச போகிற விஷயம் என்னென்னா, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா தனிமையிலே வாழ்ந்துட்டு இருப்பாங்க. தனிமைனா அது எவ்வளவு கொடுமை இல்லையா? அதை பற்றி நம்ம இன்னைக்கு பேசலாம். நம்ம வாழ்க்கையில் அடிக்கடி நம்ம சொல்லுவோம், நமக்கு யாராவது நம்ம கூட இருந்தால் ரொம்ப நல்லா இருக்கும்னு தோணும்ல. நம்ம குடும்பம், சொந்த பந்தம் எல்லாருமே நம்ம கூட இருப்பாங்க. ஆனாலும் நம்ம வந்து யாரும் இல்லாத மாதிரி ஒரு வெறுமையாக இருக்கும்ல. அது ரொம்ப ஒரு பயங்கரமாக இருக்கும். நம்மளோட பிரச்சனைகளை யாருக்கிட்டையாவது சொல்லணும்னு தோணும், யாருக்கிட்டையா போய் ஒரு உதவி கேட்கலான்னு தோணும். ஆனால் நம்ம பிரச்சனை யாருக்காவது சுமையாக போயிடுமோன்னு ஒரு பயத்திலே நம்ம இருப்போம் இல்லையா? ஒரு தயக்கம் நமக்குள்ளே இருக்கும். ஸோ எல்லாத்தையும் நம்ம நமக்குள்ளேயே முதிச்சுக்கிட்டு சரி நம்ம பார்த்துக்கலாம் பார்த்துக்கலான்னு நம்ம முன்னாடி போயிட்டுருப்போம். இதுதான் வாழ்க்கை நமக்கு கொடுக்குற முதல் பெரிய பாடம். இந்த உலகம் வந்து கெட்டதுனால எல்லாம் கிடையாது, மனுஷங்கள்லாம் வந்து ரொம்ப ஹார்ட் ஆயிட்டாங்க அப்படின்னு சொல்ல முடியாது. வாழ்க்கை இப்படி தான். ஒவ்வொருத்தருக்கும் அவங்களுடைய சண்டை, அவங்களுடைய பிரச்சனை, அவங்களுடைய ப்ராப்ளம்ஸே பெருசாக இருக்குது. அப்படி இருக்கும்போது நம்மளுடைய பிரச்சனைகளை யாரும் தூக்கிட்டு ஓட போய் வரமாட்டாங்க. வாங்க நான் உங்களை இந்த நிலைமையிலேருந்து கொண்டு போயிடுறேன், உங்களுக்கு நான் வந்து ஹெல்ப் பண்ணுறேன் அப்படின்லாம் யாரும் சொல்ல மாட்டாங்க. நமக்கு அதை புரிஞ்சுக்கும் போது பிட்டராக இருக்கும், நமக்கு கோபமாக வரும், எல்லாரும் சுயநலமாக இருக்காங்களோ அப்படின்னு நமக்கு தோணும். ஆனால் அந்த உண்மை மட்டும் நமக்கு புரிஞ்சுட்டுன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கை நல்லா மாறும். நம்மளுடைய வாழ்க்கையோட பொறுப்பு நம்ம கையில தான் இருக்குன்றதுல நம்ம புரிஞ்சுக்கிட்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம வாழ்க்கை சூப்பராக இருக்கும். நம்ம அதை புரியறதே கிடையாது. நம்ம எப்பவுமே அடுத்தவங்க நமக்கு என்ன செய்வாங்கன்ட்டு நம்ம எதிர்பார்த்துக்கிட்டே இருப்போம். வாழ்க்கை வந்து சுலபம் கிடையாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் உண்மை, நம்ம நம்ம வாழ்க்கையை நம்பணும். நம்ம நம்மளை நம்பும் பொழுது இந்த உலகம் நம்மளை பார்க்கும். முதல்ல நம்ம நம்மளை நம்பணும். எத்தனை பேர் நம்மளை நம்பணும்? அதுக்கப்புறம் நம்ம யாரையும் குறையும் சொல்ல மாட்டோம். நம்ம யாரையும் எதிர்பார்க்காம நம்ம காலிலே நிற்க கண்டுச்சிருவோம். இந்த ஒரு நம்மளை நம்ப ஆரம்பிக்கும் போது தான் நம்முடைய வாழ்க்கை வந்து இல்லை சூப்பராக போக ஆரம்பிக்கும். உண்மையாக தனிமை எப்போ தெரியும் தெரியுமா? யாரும் இல்லாமல் ஒரு ரூமில் உட்கார்ந்துருக்கிறது இல்லை, சுற்றி நிறைய பேர் இருந்தும் நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற சுமையை யாருக்கிட்டையும் வைக்க முடியாமல் அந்த அழுகிற நேரம் இருக்கு இல்லையா? ஒரு நாள் எல்லாம் சேர்ந்து உடஞ்ச மாதிரி தோணும். பணம் இருக்காது, வேலை இருக்காது, ஃபேமிலி எல்லாம் தலைமையில் விழுந்த மாதிரி இருக்கும். அப்போ நம்ம யாராவது ஒருத்தருக்கு கால் பண்ணலான்னு தோணும். உடனே மனசு சொல்லும், இப்போ அவங்க பிஸியாக இருப்பாங்க, நம்ம போய் அவங்க கிட்ட போய் சொன்னால் நம்ம போய் சொல்கிற விஷயம் அவங்களுக்கு அன்னெசரி பெயின்ஃபுல்லாக இருக்கலாம், இல்லை அவங்க நம்மளை பற்றி தப்பாக நினைப்பாங்கன்னு சொல்லும்பொழுது நம்ம தனிமைக்குள்ளே வந்துடுவோம். தனிமைன்றது தனியாக இருக்கிறது இல்லை, தனியாக சமாளிக்கிறது தான். புரியுதுங்களா?
எனக்கு தெரிஞ்ச ஒரு எந்த கனவும் இல்லாமல் நிம்மதியாக வாழணும்னு ஆசைப்படணும். ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பையன் இருக்கான். யாருமே இல்லாமல் அவன் தனியாக வாழணும், நிம்மதியாக வாழணும்னு ஆசைப்பட்டான். திடீர்னு ஒரு நாள் பார்த்தா அவனுடைய வேலை போயிடுச்சு, அவன் கையில் உள்ள சேமிப்பு எல்லாம் போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. ஆனாலும் அவன் ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி வந்துட்டு போயிட்டு யார்கிட்டையும் போய் எனக்கு இது மாதிரி ஆயிடுச்சுன்னு சொல்ல விரும்பலை. ஸோ ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட பேசலாமான்னு ஒரு நாள் என்ன பண்ணுறான், ஃபோன் எடுத்து ட்ரை பண்ணுறான். பட் அவன் என்ன பண்ணுறான், ரொம்ப நேரம் யோசிச்சுட்டு ஃபோனை வச்சுட்டு அவன் யோசிக்கிறான். காத்தடிச்சு எல்லாம் பறக்குதுங்க. அவன் என்ன பண்ணுறான், தனிமையாக இருந்து அவன் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட உதவி கேட்கலாமான்னு யோசிக்கிறான். அப்புறம் அவனை விட்டுறான். அவனே அமைதியாக இருந்து தனியாக யோசிக்க ஆரம்பிக்கிறான். நம்மளுடைய பிரச்சனையை நம்ம யாருக்கிட்டையாவது போய் சொன்னால் என்ன நடக்க போகுது, நடக்க போகிறது இல்லை. ஸோ அவன் அவனையே வந்து மோட்டிவேட் பண்ணிக்கிறான். அவனையே அவன் ஸ்கல்ப் பண்ண ஆரம்பித்தான். ஆரம்பித்து ஆரம்பித்து தனியாக இருந்து இருந்து பேசி தோல்வியை எல்லாத்தையும் ஃபேஸ் பண்ண கற்றுக்கிட்டான். யாருக்கும் அவனுடைய கஷ்டமோ போராட்டமோ தெரியல. ஆனால் அவன் உள்ளுக்குள்ளே அவன் ஒரு சப்போர்ட்டிங் சிஸ்டமாக உருவாக்கிட்டு இருந்தான். உண்மையான தனிமைன்றது நம்மளை உடைக்க வராது, நம்மளை உருவாக்க வரும். எல்லாரும் போன பிறகும், நம்முடைய வாழ்க்கையில பல கஷ்டங்கள் வந்த பிறகும் நம்ம எப்படி நிற்கிறோம்ன்றது தான் அதோட திறமை. ஒருவேளை நம்ம அழுதுட்டு நின்றுட்டு இருந்தோம்னா அது நம்ம தனிமை. அதையும் தாண்டி என்ன நானே ஸ்கல்ப் பண்ணி நான் என்னால் வெளியே வர முடியும் நீங்கள் யோசிச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் நம்மளுடைய திறமை. ஒரு நாள் நம்ம திரும்பி பார்த்து இல்லை, இந்த தனிமை இல்லாட்டினா நான் இந்த நிலைமைக்கு வந்திருக்க மாட்டோம்னு சொல்லுவோம் இல்லையா, அதுதான். நம்ம எல்லாருக்கும் பலவீனமாக இருக்கிறத விட, எல்லாரோட ஹெல்ப்பையும் எதிர்பார்த்துட்டு இருக்கிறத விட, நம்ம தனியாக நின்று நம்ம நம்ம வாழ்க்கையை வாழ்கிறோம் இல்லையா, அதுதான் ஸ்பெஷல். உலகம் கெட்டதா சரியான்றதை நம்ம பார்க்க வேண்டாம். நம்முடைய வாழ்க்கை எப்படி வாழுது, ஏன் உலகம் ஏன் இப்படி இருக்குது, யாரும் யாருக்குமே உதவி செய்ய மாட்டேன்றாங்க, எல்லாரும் சுயநலமாக மாறிட்டாங்களே நீங்கள் நினைக்கிறீங்க. அந்த கேள்வி வந்தால் தப்பே கிடையாது. எல்லாரும் போன பிறகு நீ எப்படி செயல்படுற, அதுதான் உங்களுடைய வாழ்க்கையோட இது. நீ அழுதுகிட்டு அந்த இடத்துல நிற்கிறியா, இல்லை உங்களை நீங்களே ஸ்கல்ப் பண்ணிட்டு எழுந்து வரீங்களான்றது தான் உண்மையான வளர்ச்சி. ஒரு நாள் நீங்கள் திரும்பி பார்க்கும்போது அந்த தனிமை இல்லைன்னா நான் இன்னைக்கு இப்படி மாறி இருக்க மாட்டேன்னு நீங்களே சொல்லுவீங்க. நீங்கள் நினச்சி பாருங்களேன், எல்லாரும் இருக்கும் பொழுது பலவீனமாக இருக்கிற மாதிரி இருக்கிறத விட யாரும் இல்லாத போது தனியாக நிற்கிறது கற்றுக்கிறது தான் உண்மையான வெற்றி. உலகம் நல்லதா கெட்டதான்லாம் நம்ம போய் ஆராய்ச்சி பண்ணிட்டு இருக்க வேண்டாம். புரியுதா? நம்ம வாழ்க்கை, நம்ம வாழ்க்கையில் ஏதாவது நடந்தால் உலகம் நம்ம மனசுக்குள்ளே வர முத கேள்வி என்ன தெரியுமா? உலகம் நல்லதா, ஏன் யாரும் யாருக்குமே செய்ய மாட்டேன்றாங்க உதவி, எல்லாருமே சுயநலமாக இருக்காங்களே, அந்த கேள்வி வருது பார்த்தீங்களா? அந்த கேள்வி வர்றது தப்பு கிடையாது. ஏன்னா நம்ம நம்பினவங்க தான் நம்மளை அதிகமாக காயப்படுத்துகிறாங்க. ஒரு விஷயத்தை நீங்கள் நேர்மையாக புரிஞ்சுக்கணும். இந்த உலகம் நல்லதும் கிடையாது, கெட்டதும் கிடையாது. இந்த உலகம் உணர்ச்சியோடு இயங்குறதும் கிடையாது, உண்மையோடு இயங்குது. நம்ம மனசு எதிர்பார்க்குற மாதிரி உலகம் நடக்கணும்னு நினைக்கிறது தான் நம்ம ஏமாற்றத்துக்கு காரணம். உலகம் எப்படி வேணாலும் போட்டுமே, அதோட யூஸ்ஃபுல்லோ இல்லை அது பேடோன்றது நம்ம கிட்ட தான் இருக்குது, புரியுதுங்களா? உலகம் வந்துட்டு இந்த நம்மளை சுற்றி இருக்கிறவங்களாம் நீங்கள் எவ்வளோ நல்லவங்கன்னெலாம் கணக்கு போடாது, புரியுதுங்களா? நீங்கள் என்ன செய்கிறீங்க அவங்களுக்கு நல்லதா, அதை தான் அவங்க எதிர்பார்ப்பாங்க. ஒரு ஆள் எப்போ வேல்யூ கிரியேட் பண்ணுறானோ அப்போ அவனை சுற்றி மனுஷங்க கூடுவாங்க. எப்போ அந்த ஆள் வந்து ஒரு யூஸ்லெஸ்ஸாக ஆயிடுறானோ அப்போ அவங்கள சுற்றி இருக்கவங்களாம் போயிடுவாங்க. இதுக்கு காரணம் வந்து கெட்ட மனசு கிடையாது, பயம்தான். நம்ம இவனுக்கு உதவி செய்ய போனால் அவனால் நமக்கு எதுவும் பிரச்சனை வந்துருமோ, இல்லை நமக்கு இந்த பிரச்சனை வந்தால் நம்ம எப்படி ஃபேஸ் பண்ணுவோன்ட்டு அவங்க ஒதுங்கி போகிறாங்க. வாழ்க்கை சரியாக போகும்போது நிறைய பேர் இருப்பாங்க, பேசுவாங்க, சிரிப்பாங்க, திட்டம் போடுவாங்க. ஆனால் ஒரே ஒரு தடமாற்றம் வந்தால் போதும், அந்த கூட்டம் மெதுவாக நம்மளை விட்டு கலைஞ்சு போயிடும். அப்போ நம்ம மனசு சொல்லும், எல்லாரும் நடித்தாங்களா? உண்மை அது கிடையாது. அவங்களுக்கும் வாழ்க்கை இருக்குது, அவங்களுக்கும் பயம் இருக்குது, அவங்களுக்கும் எல்லா பிரச்சனையும் தாங்குற அளவுக்கு மனசு இருக்காது. இதை புரிஞ்சிக்காத வரைக்கும் நம்ம உலகத்தை குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்போம். புரிஞ்சிக்கிட்ட நாள்ல இருந்து நம்ம வாழ்க்கையை நம்ம பார்த்துக்க ஆரம்பிப்போம். நான் எல்லாருக்கும் சொல்கிற ஒரே விஷயந்தான், உலகத்தில் இருக்கிறவங்களாம் நல்லவங்களா கெட்டவங்களான்ற லேபிள் ஓட்டுறது பதிலாக நீங்கள் இந்த உலகத்தில் நான் எப்படி ஒரு நல்லவனாக இருக்கணும், இந்த என்னோட சுற்றியில் சொசைட்டிக்கு நான் ஒரு எப்படி பயனுள்ளவனாக இருக்கணுன்ற அந்த கேள்வி கேட்டுங்க. நம்ம சுற்றி இருக்கிறவங்க நமக்கு கருணை காட்டணுன்ற அவசியம் கிடையாது. நம்ம ஸ்ட்ராங் ஆனவங்களா, நம்ம மற்றவங்களுக்கு ஒரு பயனுள்ளவங்களா இருப்போமான்றது தான் வாழ்க்கையோட நடைமுறை. உலகம் வந்து நமக்கு எதிரி கிடையாது. நம்ம பறக்குதுங்க ஃபோனு காற்றுல அப்படியே இதாகுது. மதிப்பு நமக்கு எங்கேருந்து வருது? மதிப்பு வெளியில இருந்தெல்லாம் வருதுன்னு நினச்சிங்களா? அது வாழ்க்கையில பெரிய குழப்பத்தை உண்டாக்கும். யாராவது என்னை மதிக்கணும், யாராவது எனக்கு ஏதாவது சொல்லணும், இந்த சமூகம் என்னை ஏற்றுக்கணும்னு நீங்கள் எதிர்பார்த்துட்டு இருந்து ஆரம்பிச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சந்தோஷம் நம்ம கையை விட்டு கொடுத்துட்ட மாதிரி. உண்மையாக மதிப்பு எங்கேருந்து வருது தெரியுமா? அது நம்முடைய வாழ்க்கையில் நம்ம எடுக்கிற பொறுப்புகள்லேருந்து, நம்ம செய்கிற செயல்கள்லேருந்து, நம்ம வாழ்க்கையை நம்ம கையாளும் பொழுது தான் நம்முடைய மதிப்பு நம்மளை தேடி வரும். எனக்கு தெரிஞ்ச ஒரு ஆள் இருக்கார். அவர் வந்து எப்படின்னா ரொம்ப பேச மாட்டார், ஆஃபீஸில் ரொம்ப சைடில் இருப்பார், யாரும் அவரை வந்து மதிக்கிறதே இல்லை. ஒரு நாள் ஆஃபீஸில் ஒரு பெரிய ப்ராப்ளம் வந்துச்சு. வந்தப்போ அந்த டெட்லைன் வந்தப்போ எல்லாரும் டென்ஷனாக இருக்காங்க. ஆனால் அந்த சைலண்டாக சத்தம் போடாமல் இருந்தவன் இல்லை, முன்னாடி வந்து இதை அழகாக நான் சால்வ் பண்ணுறேன்னு சொல்லி அந்த ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணான். அவன் பேசலை, அவன் விளம்பரம் பண்ணலை, அவன் தனக்குன்னு ஒரு தற்பெருமை பண்ணிக்கலை, புரியுதுங்களா? அதுக்கப்புறம் அவனுடைய அந்த சால்வ் பண்ண பிறகு அதுக்கப்புறம் எல்லாரும் அவனை பார்க்குற பார்வையே மாறி போயிடுச்சு. இதுதான் மதிப்பு. மதிப்பு சத்தத்தில் வராதுங்க, அது கன்சிஸ்டன்சிலேருந்து தான் வரும். தினமும் நம்ம நம்ம வேலையை நேர்மையாக செஞ்சு, நம்ம யாரும் பார்க்காம இடத்துல கூட நீங்கள் உங்கள் ஸ்டாண்டர்டை குறைக்காம, நீங்கள் சைலண்ட். எத்தனையோ பேர் கேட்குறீங்க, மசிமா நீங்கள் எப்படி இவ்வளோ சைலண்டாக இருக்கீங்க? நம்ம நம்ம கன்சிஸ்டன்சியில் இருந்தோம்னா நம்ம லைஃப் நமக்கு நம்ம சரியான வழியில் இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம மதிப்பு நம்மக்கிட்ட வரும். மதிப்பெல்லாம் நம்ம கேட்டு வாங்க முடியாதுங்க. அதை வாங்கி கொடுக்குற பொருளும் கிடையாது. நீங்கள் யாருக்கு எங்கே தேவைப்படுற மாதிரி மாறுறீங்களோ அதுக்கேற்ப நம்ம மதிப்பு மாறும். இன்னைக்கு நம்ம யாருக்கும் தேவையில்லைன்னு தோணியிருக்கா? அது வந்து உன்னோட முடிவு கிடையாது, புரியுதுங்களா? அதை நீங்கள் யோசிக்கவே யோசிக்காதீங்க. உங்கள் திறமை, உங்கள் ஒழுக்கம், உங்கள் அமைதி அதெல்லாம் சேர்ந்து தான் உங்களுடைய உண்மையான மதிப்பை உருவாக்குது. அந்த மதிப்பு வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க, உலகம்லாம் உங்களை கேள்வி கேட்காது. உங்களை யாரையும் கேள்வி கேட்க ஆரம்பிட்டாங்க. அவங்க நம்மக்கிட்ட உதவி கேட்க ஆரம்பிப்பாங்க. ஏன் நல்லவங்களாம் அடிப்படுறாங்க நம்ம அடிக்கடி யோசிக்கிறோம்ல. நான் யாருக்குமே எந்த கெடுதலுமே செய்யலையே, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ பிரச்சனை, எனக்கு மட்டும் ஏன் இவ்வளோ கஷ்டம், என்னால் எப்படி அப்படின்னு நம்ம ஒவ்வொருத்தரும் யோசிப்போம். நல்லவனாக இருக்கிறது இந்த உலகத்தில் அது ஒரு வந்து ஒரு தவறுன்னு நினைக்கிறீங்களா? நல்லவங்க அடிப்படுறதுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? அவங்களோட நல்ல மனசு கிடையாது. அவங்க என்ன சொல்ல, யாருக்கும் ஒரு இது இல்லாமல் இலகுன மனசுக்கு பரவாயில்ல போயிட்டு போகுது போயிட்டு போகுதுன்னு நினைக்கிறாங்களே, அது ஒன்று தான் காரணம், புரியுதுங்களா? ஒரு பொண்ணு வந்து இருந்தாங்களாம், யாரு கேட்டாலும் எல்லாத்துக்கும் உதவி பண்ணிகிட்டே இருந்தாங்களாம். கிட்டத்தட்ட என்ன மாதிரி வச்சுக்கோங்களேன், ஆஃபீஸில் கூட அவங்க வேலையை முடிச்சு வச்சுட்டு மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்களாம். ஆரம்பத்துக்கு எல்லாமே முதல்ல பிடிச்சிருந்து, காலம் போக போக அந்த வேலை மட்டும்தான் அவங்களுக்கு அதிகரிச்சது, அவங்களோட மதிப்பு அதிகரிக்கவே இல்லை. என்ன ஆயிடுச்சுன்னா அவங்க மனசு, ஒரு நாள் சொன்னேன், நான் நல்லவளாக இருந்தேன், ஆனால் தேவையில்லாத அளவுக்கு நான் நல்லவளாக இருந்தேன். அந்த ஒரு வரி தான் அந்த மனுஷங்களுக்கு ஒரு நல்ல மனசுக்குள்ள குறையில. அதோட சேர்ந்து நம்மளுடைய வாழ்க்கையை நம்ம காப்பாற்றிக்கிறோம் பார்த்தீங்களா? அதை காப்பாற்றிக்கிற அறிவு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதுதான் மாதிரி இன்னைக்கு என்னுடைய நிலைமை என்னன்னு பார்க்குறீங்களா? அதான் சிலருக்கு நம்ம காட்டுற கருணை வந்து எப்படின்னா ரொம்ப வசதியாக மாறிடும் மற்றவங்களுக்கு. இது தாங்குற சக்தி எல்லாருக்கும் கிடையாது. எல்லாரும் இதனால தான் நல்லவங்க அடிப்படுறாங்கன்றது உண்மையான விஷயம் தான். நம்ம எப்பவுமே நம்மளை பாதுகாக்கணும். நல்லவனா இருங்க, ஆனால் பலவீனமாக இருக்காதீங்க. உதவி செய்யுங்க, ஆனால் உங்களுடைய எல்லையை மறக்காம உதவி செய்யுங்க, புரியுதுங்களா? இல்லைன்னு சொல்ல தெரிஞ்சவன் கெட்டவன் கிடையாது, புரியுதுங்களா? அவன் விழிச்சு உணர், அதை என்ன சொல்ல, அவன் ரொம்ப அவனுடைய ப்ரிகாஷன் பண்ணிக்கிறான், புரியுதுங்களா? வாழ்க்கை வந்து நம்மளை அழிக்கெல்லாம் வருது. அந்த வாழ்க்கையில வர சில கஷ்டங்கள் வந்து நமக்கு தெளிவை கொடுக்குது. நம்ம தெளிவோடு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு எந்த பலவீனமும் வராது, புரியுதுங்களா? அமைதி தான் நமக்கு உண்மையான ஒரு பலன். அமைதியான இருக்கிறவனுக்கு சக்தி இல்லைன்னு நினைக்காதீங்க. அமைதியா இருக்கிறவன் தான் புத்திசாலி, புரியுதுங்களா? சத்தம் போடுறவன்லாம் தைரியசாலி மாதிரி தெரியலாம், கோபம் காட்டுறவன்லாம் வலிமையானவனா தெரியலாம். ஆனா உண்மையில அமைதியா இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நீங்க செய்யற எல்லாமே வந்து கவனமா இருக்கும். அமைதியா இருக்கிறவன் தான் பயம் இல்லாம இருக்கிறான். அவ்வளோ பேர் நம்மளை சுத்தி கத்தும் பொழுது கூட நீங்க பொறுமையா இருக்கிறீங்களா, அதுதான் உங்களுடைய உண்மையான பலன், புரியுதா? அதை அடக்கிற தைரியம். நம்ம வந்து அமைதியா இருக்கும் பொழுது நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும், நம்ம அதை யோசிக்கிறது இல்லை. அமைதியாக இருக்கும் பொழுது தான் நம்ம நிறையா விஷயங்களை யோசிக்க முடியும், புரியுதுங்களா? அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்க முடியும். வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கிற முடிவுகளை நீங்கள் கரெக்டாக யோசிங்க. தனிமையாக இருக்கன்னு யோசிக்காதீங்க, புரியுதுங்களா? கத்திட்டே இருக்கிறாங்க, அவங்க உருட்டுறாங்க, மிரட்டுறாங்க, அவங்கெல்லாம் தான் நல்லா இருக்காங்கன்னு நினைக்கிறீங்களா? கிடையவே இல்லைங்க. நீங்கள் அமைதியாக இருந்து பாருங்கள், எல்லா இடத்துலையும் எல்லா சண்டைக்கும் நம்ம நின்றுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், நம்முடைய வாழ்க்கையில எதுவும் பண்ண முடியாது. அமைதின்றது எல்லாத்தையும் பொறுத்துக்கிறதுன்னு அர்த்தம் கிடையாது. எதுக்கு பதில் சொல்லணும், எதுக்கு பதில் சொல்லாம இருக்கணுன்றது முடிவு பண்றது. அமைதியா இருக்கிறதால முட்டாள்தனம்னு நினைச்சுக்காதீங்க. எதுக்கு பதில் சொல்லணும், எதுக்கு பதில் சொல்லக்கூடாதுன்னு அமைதியா இருக்கிறது தான் ரொம்ப நல்ல விஷயம். அமைதியா நம்ம ஒரு சிலரங்களை நிற்கிறனாலே பெரிய பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆயிடும். அமைதின்றது பலவீனம் கிடையாது, அது அனுபவத்துல வர முதிர்ச்சி, புரியுதுங்களா? உண்மையான வந்து சக்தி, அந்த பலன் வந்து சத்தத்துல கிடையாது, புரியுதுங்களா? உங்களை நீங்க கட்டுப்படுத்திக்கிட்டு முடிவெடுக்கிறீங்க பாருங்களேன், அதுதான் அமைதியா இருக்குன்றதுனால நீங்க தோத்துட்டேன்னு நினைக்காதீங்க. அமைதியா இருக்கிற நேரத்துல தான் உங்களுடைய உண்மையான உள்ள இருக்கிற உங்களுடைய சக்தி வெளியே வரும், புரியுதுங்களா? நீங்க அமைதியா இருந்தால் தான் நிறைய விஷயங்களை நீங்க வந்து முடிவுகளை எடுக்க முடியும், சரிங்களா? அந்த அமைதியா நீங்க எடுக்கிற முடிவுகள் தான் உங்களுடைய வலிமையா ஒரு மாற்றத்தை கொடுக்கும், உங்க வாழ்க்கையில ஒரு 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 மாற்றத்தை கொண்டு வரும். யாரை நம்பணும், யாரை நம்மளை காயப்படுத்துறாங்கன்றதை நீங்க ரொம்ப யோசிங்க. ரொம்ப சிலரை நான் நம்புவோம், இவன் நம்ம கூடயே இருப்பான், இவன் நம்மளை விட்டுட்டு போக மாட்டான்னு நம்ம நினைக்கிற இடத்துல தான் கஷ்டங்கள் அதிகமாக வரும். அதனால தான் ஒரு கட்டத்தில் மனசுங்க யாரை தான் நம்ம நம்புறது அப்படின்னு கேட்கும் இல்லையா? எல்லாரையும் சந்தேகப்படணும்னு நான் சொல்லலை, ஆனால் எல்லாரையும் கண்ணை மூடிக்கிட்டு நம்புறதுன்னு இல்லை, புரியுதா? நம்பிக்கை ஒரு உணர்ச்சி தான், புரியுதுங்களா? அது அனுபவத்திலிருந்து தான் உருவாகிற ஒரு முடிவு. ஒரு பையன் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டுன்னு நினச்சிட்டு ஒருத்தனுக்காக எல்லாமே பண்ணான், நேரம், பணம், உதவி எல்லாம் பண்ணான். ஆனால் அவனுக்கு பிரச்சனை வந்தப்போ அதே ஃப்ரெண்டு கிடைக்கல, கால் எடுக்கலை, மெசேஜ்க்கு ரிப்ளை இல்லை. அந்த சைலன்ஸ் தான் அவனுக்கு எல்லாத்தையுமே கற்றுக் கொடுக்குது. அவன் கெட்டவன்னு நம்ம சொல்ல வேண்டாம். ஏன்னா நம்ம எல்லாருக்கும் வந்துட்டு எல்லாருக்கும் நம்ம நம்ம மனசை திறந்து எல்லாருக்கும் நம்ம காட்டுறோம். அந்த புரிதல் தான் இல்லை நமக்குடைய நாலேஜ், புரியுதுங்களா? நம்பிக்கை வாக்குறுதியில் வராது, நம்ம நடத்தையில வரும். யார் உன் கஷ்ட நேரத்தை உன் கூட நிற்கிறாங்க, யார் உன்னுடைய வளர்ச்சியையும் நீ அமைதியாக ஏற்றுக்கிறதையும் கவனிச்சு பாருங்க. சிலர் உன் தோல்வியில் இருப்பாங்க, சிலர் உன் முன்னேற்றத்தை பார்த்து தூரம் போயிடுவாங்க. அதனால தான் எல்லாரையும் ஒரே அளவு நம்பணும்னு நினைக்காதீங்க. நம்பிக்கையாக ஒருத்தவங்க கூட இருக்கணும்னா அது உங்ககிட்ட தான் இருக்குது. யாரையும் முழுசாக நம்பாதீங்க, புரியுதா? யாரையும் முழுசாக ஒதுக்கவும் விடாதீங்க. தவறான நம்பிக்கையால தான் வாழ்க்கை கஷ்டமாகுது. வாழ்க்கையில எப்போ எப்போ வேணாலும் மாறலாம், புரியுதுங்களா? அதை மட்டும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இதுதான் இன்னைக்கு நான் சொல்றது. அதனால தனிமையில இருந்துட்டு இருக்காதீங்க. வாழ்க்கை எப்போதான் மாறும், எப்போ எனக்கு இந்த நிலைமை முடியும், இந்த மாதிரி கேள்வி நமக்குள்ள இருந்துகிட்டே இருக்கும். வாழ்க்கை ஒரு நாள் திடீர்னு மாறிடாது. அது இது அந்த கிராக்கர்ஸ் மாதிரி டப்புன்னு வந்து எதுவும் வெடிக்காது. வாழ்க்கை மாறும்பொழுது ரொம்ப அமைதியாக இருக்கும், யாருக்கும் தெரியாது. நீங்கள் நம்ம கூட நம்ம கவனிக்க மாட்டோம் இல்லையா? நம்மளுடைய மாற்றங்கள் ஒரு சின்ன முடிவில் தொடங்கும். ஆனால் அது அழகான அந்த மாற்றம் நம்முடைய வாழ்க்கையவே மாற்றிடும், புரியுதுங்களா? ஒரு நாள் பொறுமையாக உட்காந்து யோசிச்சு பாருங்க. நம்ம வாழ்க்கையில் நடக்கிற நிறைய முடிவுகள் நம்ம எடுத்ததா இல்லை மற்றவங்க சொன்னதை கேட்டதால நமக்கு நடந்ததா யோசிச்சு பாருங்க. அப்போ உங்கள் வாழ்க்கையில் மாற்றம் வந்துடும், புரியுதுங்களா? நம்ம அதை யோசிக்க ஆரம்பிச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நிறைய மாற்றங்கள் வரும்.
முதல்ல வாழ்க்கை மாறணும்னு வச்சுக்கோங்களேன், முதல்ல உங்கள் முடிவு உங்களோட தான் இருக்கணும். மற்றவங்களுடைய சொல்கிறதில் நீங்கள் போயிட்டே இருக்காதீங்க. மற்றவங்க சொல்கிறவங்க தான் கேட்டு இப்படி போங்க அப்படி போங்கன்னு மற்றவங்க எழுதுகிற ஒரு புஸ்தகமாக நீங்கள் இருக்காதீங்க. உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் எழுதுங்க, ஓகேங்களா? இந்த நாள் இனிய நாளாக இருக்கு. நம்ம கடவுளை வேண்டிக்கலாம். முடிஞ்சால் இன்றைக்கி 4 மணி லைவ்ல சந்திக்கலாம். Take care, bye bye, love you all.